வணக்கம். சென்னை புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்ப தொடங்க போகுது. நடைபெற நாட்கள் ஜனவரி எட்டு. ஏன்னா முதல்ல ஏழு சொல்லியிருந்தாங்க, இப்ப ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க. ஜனவரி எட்டுல இருந்து ஜனவரி இருபத்தி ஒன்று வரையும் பொங்கல் ஹாலிடேஸ்லையும் நடக்கும். அனைத்து நாட்களுமே பதினொன்னுல இருந்து ஒன்பது வரையும் நடைபெறும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வழக்கமா வார நாட்கள்ல ரெண்டு டு ஒன்பதும் வார இறுதியில பதினொன்று டு ஒன்பதும் நடக்கும். இந்த முறை அனைத்து நாட்களுமே பதினொன்று டு ஒன்பதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் போய் பார்த்துட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணி வீடியோலையும் சொல்லிடுறேன். ஸோ அவசியம் போய் பார்த்துட்டு ஃபுல் வீலாக் போடலாம் அப்படிங்கிறது இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது புத்தகங்கள் வாங்கி அனுப்பணும், குறிப்பா வெளிநாட்டு நண்பர்கள் எனக்கு போக முடியாது, அல்ல தமிழ்நாட்டுக்குள்ளே எனக்கு போயிட்டு வர செலவே இவ்வளவு ஆகும்பா, நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னா போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வாங்க அப்படின்னாலும் புத்தகங்கள் என்னென்ன வேணும் அப்படிங்கிற லிஸ்ட் அட்வான்ஸா சொல்லிருங்க. நடைபெற இடம் சென்னை ஒய்எம்சிஏ மைதானம், நந்தனத்துல இருக்கக்கூடிய ஒய்எம்சிஏ மைதானம். மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது, மவுண்ட் ரோடு போகிற பஸ் எல்லாமே போகும். ஸோ அவசியம் இந்த புத்தக திருவிழாவுக்கு சென்னை வாசிகள் மட்டும் இல்லாமல் அனைவரும் போக முயற்சி பண்ணுங்க. ஜனவரி எட்டுல இருந்து ஜனவரி இருபத்தி ஒன்று வரையும் புத்தகங்கள் தேவைப்படுவோர் அட்வான்ஸா நம்மளுக்கு மெயில் பண்ணி கான்டாக்ட் பண்ணிருங்க. தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.